அஸ்ட்ரோ பிரசாத் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போட போகிற ஒரு வீடியோ வந்து உங்களால் ஈஸியாக பார்க்க முடியும். தனுசு ராசிக்கு நவம்பர் மாதம் முடியும் போது என்ன நடக்கும்? அதாவது இந்த நவம்பர் மாதத்தில் முக்கியமாக வந்து இந்த 10ஆம் தேதி, 11ஆம் தேதி, 12ஆம் தேதி இந்த 3 நாட்கள் வந்து சந்திராஷ்டம தினங்கள். தனுசு ராசிக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்றதுனால அந்த 3 நாட்கள் வந்து ரொம்ப கவனமாக இருக்கணும். அதாவது கவனமாக இருக்கணும் மீன்ஸ் என்னென்னா அவ்வளோ ஒன்றும் ஃபேவரபுள் இல்லை. அந்த 3 நாட்களை தவிர்த்து இந்த மாதம் வந்து பிற்பகுதி ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சாதகமான மாதம்தான். முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா வலுக்க வேண்டிய கட்டங்கள் எல்லாமே வலுத்து இருக்குது. அதாவது லக்னம் 5, 9 இந்த மூன்றுமே வந்து ரொம்ப சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதில் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா மெயினாக லாபஸ்தானம் வந்து வலுத்திருக்கிறதுனால மிகப்பெரிய அளவில் ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படின்றது மாத இறுதியில் நிச்சயமாக கிடைக்கும். எந்த அளவுக்கு ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது லாபாதிபதி தனுசு ராசிக்கு 11ஆம் அதிபதி லாபாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியது மட்டுமல்லாமல் சுக்கிர பகவான் வந்து ஒரு போகக்காரகன். அதாவது எந்த வகையிலாவது ஏதாவது ஒரு விஷயத்தில் ஒரு அனுபவிக்கிறதுக்கு தேவையான பணங்களை பஞ்சமில்லாமல் கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதே மாதிரி திருமணத்துக்கு சாதகமான கிரகம் அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டுமே வந்து சுக்கிரன் தான். அவர் 11ஆம் இடத்துல ஆட்சி பெற்று மற்றும் மூல திரிகோணத்தையும் ஒரு சேர பெற்று இருக்கிறது அப்படின்றது வந்து தனுசு ராசிக்கு வந்து ஒரு யோகமான காலகட்டம். அது வந்து ஃபினான்ஷியல் சப்போர்ட் அப்படின்றது கொண்டு வந்து கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் 9ஆம் இடம் 9ஆம் அதிபதியோடு சேர்ந்து இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அதாவது லாபாதிபதியும் 9ஆம் அதிபதியும் ரெண்டு பேருமே சேர்ந்து, பாகிஸ்தான் அதிபதி லாபாதிபதி ரெண்டுமே சேர்ந்து லாபஸ்தானத்தில் போய் அமர்ந்து இருக்கிற ஒரு அமைப்பு அப்படின்றது ஒரு நல்ல விஷயம். மாத பிற்பகுதியிலையும் வந்து பார்த்திங்கன்னா லாபஸ்தான அதிபதி லாபஸ்தானத்தில் தான் இருப்பார். அதனால் வந்து பார்த்திங்கன்னா மாதம் பாதிக்கு மேலே வந்து ஒரு பண வரவு அப்படின்றது நிச்சயமாக உண்டு. பெரிய அளவில் பணம் வரும். ஏன்னா வந்து 5ஆம் இடத்துல வந்து ஒரு சுபகிரகம் பார்க்குது இல்லை ஒரு சுபகிரகம் இருக்குது அப்படின்னா நிச்சயமாக வந்து மிகப்பெரிய அளவில் ஃபினான்ஷியல் சப்போர்ட் எங்கே இருந்தாவது ஒரு இடத்துலேருந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சுக்கிரன் வந்து ஆட்சி அடைகிறார், உச்சம் அடைகிறார் அப்படின்னா திருமண யோகம், திருமணம் நடக்காத ஒரு இருக்க திருமணத்துக்காக பார்த்து கொண்டிருக்கிற பருவ வயது ஆண்கள் பெண்கள் இந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து திருமணம் நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் மிக மிக அதிகம். ஏன்னா ஃபுல் சப்போர்ட்டில் இருக்கார் சுக்கிரன் வந்து அங்கே ஃபுல் சப்போர்ட்டில் இருக்காருன்றது ஒன்று. இன்னொரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா 1, 5, 9 மூன்றுமே வந்து சாதகமாக இருக்குது. இப்போ வந்து ஒன்றாவது அதாவது லக்னம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், அதாவது ராசி அப்படின்னு நம்ம சொல்கிறோம். கோச்சாரத்தில் ராசி அப்படின்றதும் ஜனனகால ஜாதகத்தில் லக்னம் அப்படின்றதும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஏன்னா லக்னம் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், லக்னாதிபதி வலுத்தவங்க தான் வந்து அவங்க இலக்கு மட்டும்தான் கண்ணுக்கு தெரியும். சுற்றி இருக்கிறவங்க யார் எது சொல்கிறாங்கன்றது அதை பற்றி அவங்க யோசிக்க மாட்டாங்க. அவங்களுக்கு தேவையான போது மட்டும்தான் அதை பற்றி யோசிப்பாங்க, தேவையில்லாத போது யோசிக்க மாட்டாங்க. அவங்க இலக்கு மட்டும்தான் அவங்க கண்கள் அதை நோக்கி தான் அவங்க போயிட்டே இருப்பாங்க. இலக்கு அடைந்த அப்புறம் தான் யார் என்ன சொல்கிறாங்கன்றது காதில் விழும். ஸோ அந்த மாதிரி வந்து லக்னாதிபதி ஜனனகால ஜாதகத்தில் வலுத்து இருக்கிறது ரொம்ப முக்கியம். அதுதான் வந்து லக்னாதிபதி வலுவாக இருக்கிறார் ஒரு ஜாதகத்தில் அப்படின்னா அந்த ஜாதகரே வலுவாக இருக்கிறாருன்னு அர்த்தம். ஓகேங்களா? லக்னாதிபதியோட எந்த அளவுக்கு வலுவோ அந்த அளவுக்கு தான் உங்களுடைய கெப்பாசிட்டி. நீங்கள் யார் என்னன்றது அந்த கிரகத்தோட அடிப்படையில் தான் இருக்குது. ஸோ இப்போ கோச்சாரத்தில் தனுசு ராசிக்கு ராசி அதிபதியான குரு வந்து 8ஆம் இடத்தில் உச்சமடைகிறார், அப்படி இருந்து உச்சமடைந்து இருக்கிறார் அப்படின்றதே வந்து ராசி வலுவடைகிறது தான் குறிக்குது. ராசி அதிபதி வலுவடைகிறது ஒன்று. ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா 5ஆம் இடம், 5ஆம் அதிபதியாகிய செவ்வாய் பகவான் அங்கே இன்னொரு வீடான 12ஆம் இடத்துல போயிட்டு பாவகிரகமாக இருக்கிறதுனால 12ல் மறையிறது நல்லது தான், ஒன்றும் தப்பு கிடையாது. அங்கே வந்து அவர் சொந்த ஆட்சி வீடு, அங்கே போயிட்டு அவர் வந்து 10ஆம் அதிபதி, 7ஆம் அதிபதி மற்றும் 10ஆம் அதிபதி கேந்திரஸ்தான அதிபதி ஓட சேர்ந்து இருக்கிறது ஒரு யோகமான அமைப்பு. அதாவது ஒரு திரிகோணஸ்தானத்துக்கான அதிபதியும் கேந்திராதிபதியும், திரிகோணாதிபதியும் கேந்திராதிபதியும் ஒரு சேர ஒரு இடத்துல இருப்பது அப்படின்றது ஒரு விதமான யோகம். ஓகேங்களா? ஸோ அப்போ 5ஆம் அதிபதியும் கேந்திரங்களுக்கு அதிபதியாகிய 7, 10 கூடிய புதன் பகவானும் சேர்ந்து உச்சகுரு, அதாவது உச்சகுருவின் பார்வையில் அமர்ந்திருக்கிறது அப்படின்றதே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அடுத்தது வந்து லாபஸ்தானத்தில் லாபாதிபதியும் 9ஆம் அதிபதியும் சேர்ந்து இருக்கிறதுனால அதுவுமே ஒரு யோகமான அமைப்பு. மாதம் பாதிக்கு மேலே உங்கள் பாக்கியாதிபதியாகிய சூரியன் லாபஸ்தானத்துலேருந்து நகர்ந்து 12ஆம் இடத்துக்கு போயிடுவார். ஓகேங்களா? அப்பவுமே வந்து பார்த்திங்கன்னா அந்த 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் சேர்ந்து லக்னாதிபதியாகிய குருவின் பார்வையில், உச்ச குருவின் பார்வையில் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு அர்த்தம். ஸோ அப்போ என்ன ஆகும் அப்படின்னா நினைத்ததை நினைத்த மாத்திரத்தில் நடக்கக்கூடிய ஆற்றல் அப்படின்றது உங்களுக்கு உருவாகும். உங்களுக்குள்ளே வந்து ஒரு தெளிவு அப்படின்றது ரொம்ப அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? அதாவது உங்கள் ராசி அதிபதி 5ஆம் அதிபதி 9ஆம் அதிபதி, இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இந்த நவம்பர் மாதத்துக்குள்ள ஹைலைட்டு. இதில் வந்து நிறைய பேர் வந்து இந்த நல்ல விஷயத்தை வந்து யூஸ் பண்ண மாட்டுறீங்க அப்படின்றது ஒன்று இருக்குது. ஏன்னா உபயராசிக்கு இது ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது.
ஓகேங்களா? நல்ல நேரம் வந்தாலுமே அந்த நல்ல நேரத்தை எந்த அளவுக்கு வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது ரொம்ப முக்கியம். இப்போ மற்ற ராசிக்கெல்லாம் வந்து ஒரு சர ராசிக்கும் சரி, ஒரு ஸ்திர ராசிக்கும் சரி, ஒரு குட் டைம் வருது அப்படின்னா நமக்கு நல்லது நடக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லது நடத்திக்கலாம், அதை ரெண்டு சேர்ந்து நடத்திக்கலாம் அப்படின்ட்டு அந்த வேலையாக இருப்பாங்க. ஆனால் உபயராசின்னு சொல்லக்கூடிய மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இந்த 4 ராசிகள் வந்து கொஞ்சம் குறைவு தான். அதாவது மிதுனம், அதுலேயும் மிதுனமும் கன்னியும் வந்து பார்த்திங்கன்னா, சாரி மிதுனமும் தனுசும் வந்து பார்த்திங்கன்னா எப்படின்னா, நல்ல நேரம் வந்துடுச்சு அப்படின்னா ஒரு லைட்டாக ஒரு நல்லது நடந்துட்டால் போதும். ஓகேங்களா? அதாவது கையிலேயே பிடிக்க முடியாது, அவ்வளோ ஆட்டம் போடுறது. ஓகேங்களா? ஸோ அந்த மாதிரி வந்து மென்டாலிட்டி அப்படின்றது உங்களுக்கு வந்து கெடுதலை தான் தருமே தவிர்த்து, அதாவது ஷோ ஆஃப் பண்ணுறது, நம்ம இந்த பெரிய ஆள், நம்ம இப்படி நான் அப்படின்னு சொல்லிட்டு வெளில காமிச்சிக்கிறது. வேலை நடக்குதே அது அந்த வேலையை முடிச்சுட்டு அடுத்த வேலையை வேக வேகமாக செய்யலாம், நமக்கு என்ன வேணுமோ அதை சாதிச்சுக்கலாம். இப்போ ஆல்ரெடி நான் சொன்னது தான், லக்னாதிபதியோட வலு அதுதான் வந்து ரொம்ப முக்கியம் அப்படின்னும்போது தான். ஸோ இது வந்து உங்களுக்கு வந்து சந்திரன் வந்து தனுசு ராசிக்கு அஷ்டமாதிபதியாக வருகிற காரணம் தான். ஏன்னா சந்திரன் தான் வந்து மனோகாரகன். ஓகேங்களா? அவர் வந்து அஷ்டமாதிபதியாக வருகிற காரணத்தினால் உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கெட்ட பழக்கம் அப்படின்றது இதுதான். அதாவது ஒரு வேலை நடக்குது அப்படின்னா அந்த வேலையை நடத்தி அடுத்த வேலையை போய்ட்டு அடுத்து டக்கு டக்குன்னு முடிக்கலாம் அப்படின்னா என்ன, ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஒரு வாழ்க்கையிலே வந்து ஒரு 10 வேலை தான் இருக்கும். அது எவ்வளோ வேகமாக நீங்கள் முடிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃப்ரீயாக இருக்கலாம், ரெஸ்ட்லெஸ்ஸாக இல்லாமல் இருக்கலாம், கொஞ்சம் நல்லா ரெஸ்ட் எடுக்கலாம். அந்த மாதிரி வந்து நீங்கள் வேகமாக செய்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. இதுக்கான ஒரு வழி நான் சில பேர் வந்து கமெண்ட் செக்ஷனில் கேட்குறாங்க, என்ன பண்ணாலும் அது முடியல சார், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணுறேன், ஆனாலுமே வந்து என்னால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியல, நான் பாட்டுன்னு ஏதோ ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னா, மெயினாக வந்து பார்த்திங்கன்னா அது ஒரு யோக சூத்திரத்தில் ஒரு விஷயங்கள் சொல்லுவாங்க, ஜோதிடத்துலேயும் பரிகார முறையிலுமே ஒரு விஷயம் இருக்குது. இப்போ சந்திரன் வந்து ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா அவங்க வந்து ஃபோக்கஸாக இருப்பாங்க, லக்னாதிபதி நல்லா இருந்தாலும் ஃபோக்கஸாக இருப்பாங்க. இப்போ சந்திரன் நல்லா இல்லை, லக்னாதிபதி நல்லா இல்லை அப்படின்னா உங்கள் மனம் வந்து உங்கள் கண்ட்ரோலில் இருக்காது. ஓகேங்களா? அப்போ நீங்கள் மனதை வந்து கட்டுப்படுத்தணும். மனதை கட்டுப்படுத்துன்றது சாதாரண விஷயமானு கேட்டால் பெரிய பெரிய சித்தர்களுக்கே அது கஷ்டம். ஆனால் அது வந்து ஒரு சில விஷயங்கள் மூலிமா சொல்லியிருக்காங்க ஜோதிடத்தில். ஒன்றும் இல்லை, வாயை கட்டினா மனம் கட்டுப்படும், வேறு ஒன்றும் கிடையாது. அதுக்கு தான் விரத முறைகள் எல்லாமே ஃபாலோ பண்ணுறது. ஸோ இப்போ நீங்கள் வந்து சாப்பாடு வந்து குறைச்சி கொடுத்தீங்க அப்படின்னா, இப்போ நீங்கள் வந்து ஃபுல் ஃபாஸ்டிங் கூட இருங்கன்னு சொல்லலை. உங்களுக்கு அரை வயிறு சாப்பிட்டு விட்டுட்டீங்க அப்படின்னாவே உங்களுக்கு உங்கள் உடம்புக்குள்ளே இருக்கக்கூடிய தேவையில்லாத நிறைய இருக்கும், கொழுப்பு மட்டும் கிடையாது, நிறைய இருக்கும், உங்களுக்கு அது தெரியாது. அது எல்லாமே வெளியே போக ஆரம்பிச்சிடும். ஓகேங்களா? வெளியே போயிடுச்சு அப்படின்னா உங்கள் மனம் உங்கள் கண்ட்ரோலுக்கு வரும்.
இப்போ மனம் தான் கேட்குது. மனம் கேட்க கேட்க நீங்கள் அதை கொடுக்க கொடுக்க என்ன பண்ணால் அது ஓவராக இஷ்டத்துக்கு ஆடும். ஓகேங்களா? ஸோ அதுதான் வந்து சூட்சுமம். ஸோ அது பண்ணும்போது உங்களுக்கு நல்ல டைம் வரும்போது ஆட்டோமேட்டிக்காகவே நீங்கள் வந்து உங்கள் கண்ட்ரோலில் நீங்கள் இருப்பீங்க. ஸோ இதை மட்டும் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணி பாருங்கள். நிச்சயமாக வந்து இந்த மாதம் 15 நாள் நீங்கள் ஒரு ஃபாலோ பண்ணி பாருங்களேன். ஒரு 10 நாள் 10 நாள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து உங்களால் என்ன வேணும், உங்களுக்கு என்ன வேணுமோ அதை உங்களாலேயே வந்து இந்த மாதமே சாதிச்சுக்க முடியும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நான் சொல்லியிருக்கேன், கிரகங்கள் வந்து ஃபுல் சப்போர்ட்டில் இருக்குது. 1ஆம் அதிபதியும் உச்சத்தில் இருக்கிறார். ஓகேங்களா? லக்னாதிபதி ராசி அதிபதினு சொல்லக்கூடிய குரு பகவான் உச்சத்தில் இருக்கிறார். 5ஆம் அதிபதியும் வந்து ஆட்சி பெற்றிருக்கிறார். உச்ச குருவின் பார்வையில் இருக்கிறார். 9ஆம் அதிபதி பாகியஸ்தான அதிபதியுமே வந்து நீசபங்க ராஜயோகத்திலையும் இருக்கிறார். அதுக்கப்புறம் உச்ச குருவின் பார்வையிலும் இருக்கிறார். ஆட்சி பெற்ற கிரகத்தோடு சேர்ந்தும் இருக்கிறார். ஸோ இப்படிலாம் இருக்கும்போது இதுக்கு மேலே என்ன கோச்சாரத்தில் உங்களுக்கு சப்போர்ட் வேணும் இல்லையா? ஸோ அப்போ வந்து பெரிய அளவில் கிரகங்கள் வந்து சாதகமாக இருக்கிறதுனால உங்கள் வேலைகளை நீங்களே ஃபோக்கஸ் பண்ணாவே செய்து கொள்ள முடியும். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குற நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சுய ஜாதகம் பார்க்க விருப்பப்படுறவங்க வந்து ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது கேள்விகள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.